வணக்கம். முந்தா நாள் பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம் இல்லையா? எப்பவும் போல அனைவருக்கும் எனது இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி போட நினச்சேன். ஆனால் வந்து மனசு வந்து அவ்வளோ ஒரு வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சுதந்திரத்துக்காக அகிம்சா வழியில் பாடுபட்டவர் ஒரு கொலையாளியோட குண்டடிப்பட்டு தான் செத்து போன இறந்து போனார் இல்லையா? அகிம் அகிம்சை வழியில் போராடினவர் ஒரு கொலையாளியோட குண்டுக்கு பலியானார். அவர் என்ன சொல்லி இருந்தார்னா, என்னைக்கு நள்ளிரவுல பெண்கள் நிறைய நகைகளோடு நடமாட முடியுதோ அப்பதான் உண்மையான சுதந்திரம் அப்படின்னு சொன்னார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்ய வேண்டும் அம்மா அப்படின்னு எழுதின பாரதி வந்தா இந்நேரம் அந்த பாட்டை மாத்தி பாட வேண்டியிருந்திருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருமே பெண்மை பெண்களுக்காக பாடுபட்டவங்க எல்லாருமே, பெரியார் எல்லாருமே அவங்க இன்னும் போராட வேண்டியிருக்கும். காந்தி சொன்ன அந்த நள்ளிரவுலையும் பெண்கள் நகைகளோட நடமாடுறது வேற. பகல்ல பட்ட பகல்ல ஒரு பச்சை குழந்தை கூட விளையாட முடியல தெருவில். கொஞ்ச நேரத்தில் அதை காணோன்னு தேடுற மாதிரி ஆயிடுது. அப்புறம் பார்த்தா அது எங்கேயாவது சாக்கு மூட்டையிலையோ எதுலேயோ கிடக்குது. அப்படி இருக்கு. எனக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கும்போது நான் படித்த ஒரு விஷயம் வந்து பூலந்தேவியோட கதை. பூலந்தேவி வந்து ஒரு கொள்ளைக்காரி அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய தெரியும். அதுக்கு முன்னாடி அவங்க என்ன நிலைமைக்கு ஆளானாங்க, என்னவெல்லாம் அவங்களுக்கு கொடுமைகள் நிகழ்ந்துச்சு, அதனால அவங்க வந்து ஒரு போராளியா மாறி மாறின கதையெல்லாம் தெரியும் எல்லாருக்கும். அதுக்கப்புறம் அவங்க நிறைய உயரத்துக்கு போனாங்க, எல்லாம் நடந்துச்சு.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பச்சை குழந்தை கூட நடமாட முடியலன்னு சொன்னேன் இல்லையா? அது போக எத்தனை எத்தனை நமக்கு தெரிஞ்சது எத்தனை, தெரியாதது எத்தனைன்னு தெரியாது. பைக்கில் போய்கிட்டு இருந்த பெண் பைக் ரிப்பேர் ஆகி, பைக்கோ ஸ்கூட்டியோ ரிப்பேர் ஆகி அது நடுவழியிலேயே நின்று உதவிக்கு ஆள் இல்லாமல் கடைசியில் லாரியில் வந்தவங்க லா லாரி வந் வந்தவங்களால் அந்த லாரி டிரைவர் இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து அவங்கள என்ன கதிக்கு ஆளாக்குனாங்கன்னு தெரியும். உயிரோட கூட விடலை, பெட்ரோல் ஊற்றி எரிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து அப்போவே அவங்களுக்கு வந்து தண்டனை கிடச்சிச்சு. அது ஒரு சந்தோஷம். அது மாதிரி இன்னும் எத்தனை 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 இப்போ ஒரு கொஞ்ச நாளாக ஒரு விஷயம் பேச பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. சொல்லக்கூட எல்லாரும் பயப்படுறாங்க, அந்த மாதிரி நிலைமையா இருக்குது. இந்த மாதிரி பாரத தாய், பாரத மாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கடைசியில் பெண்களை இப்படி பண்ணுறது வந்து அந்த பார பாரத மாதாவுக்கு நாம் செய்கிற அவமானம், அநியாயம் அப்படிதான் தோணுது. பாரத பாரதத்துக்கு ஒரு உருவம் கொடுத்து பாரத மாதா, பாரத அன்னை அப்படின்னு சொல்லிட்டு நதிகளுக்கு இன்னும் எல்லாத்துக்கும் பெண்களோட பேரை வச்சுட்டு அந்த பெண்கள் இப்படி சீரழிக்கிறது, அது அந்த நாம் சொல்கிறோம் இல்லையா, என்னென்ன பேர்களை பெண்களோட பேர்களை வச்சு அதுக்கெல்லாம் நம்ம அவமானம்தான் தேடித்தர்றோம். அதுக்கு நம்ம வெட்கப்பட்டு தலை குனியணும். அந்த பாரத அன்னைக்கு நாம் தேடித்தர்ற அவமானத்துக்கு நம்ம வெட்கப்பட்டு தலை குனியணும். இதனாலேயே நான் வந்து சுதந்திர தின வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு மனமில்லாமல் இருந்தேன். அவ்வளோதான். இதை உங்களோட பகிர்ந்துக்கிறணும்னு ஒரு எண்ணம், பகிர்ந்துக்கிட்டேன். அவ்வளோதான்.